நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு நாகர்கோவில் ஸ்ரீ மூகாம்பிகா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இணைந்து இலவச பொது மருத்துவ முகாம் கிளை தலைவர் அகமது அலி ரஜாய் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் இருதயம், இசிஜி, எலும்பு மூட்டு பொது மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், குழந்தைகள் நலம் மற்றும் மகளிர் நல மருத்துவம் போன்ற பரிசோதனைகளை மூகாம்பிகா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை குழுவினர் வழங்கினர். மேலும் இலவசமாக மருந்துகளும் வழங்கப்பட்டன. இதில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக கோதர்ஷா.